உதி கலந்த தண்ணின்னு என்னன்னா, இது வந்து இதோட மூணு வாட்டி பதில் சொல்லிட்டேன் இந்த கேள்விக்கு. இருந்தாலும் சகோதரர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த எபிசோடு பார்க்குறது இல்லை. நீங்கள் நீங்கள் கொஞ்சம் கோபுரம் டிவியில் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு நிகழ்ச்சிக்கிட்ட நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இப்போ போட்டிருக்கோம் செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து பிளேலிஸ்ட் எந்த சேனல்லையுமே இல்லை, நம்ம பிரமாதமாக பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. ஏன்னா நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்தது அப்படி பிரமாதம் பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. பிளேலிஸ்ட்டு பிரமாதமாக, அற்புதங்களாக தனி பிளேலிஸ்ட், சாய் சரிதமாக தனி பிளேலிஸ்ட், ஞானேஸ்வரி தனி பிளேலிஸ்ட், அப்புறம் அருளுரை தனி பிளேலிஸ்ட்டு, மகாபெரிவா அற்புதங்கள் தனி பிளேலிஸ்ட், இப்படி பிளேலிஸ்ட்டு தனித்தனியாக இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போனாலே நம்ம ஒன் டூ த்ரீ ஆர்டரில் ப்ளே ஆகும் நமக்கு. உங்கள் வசதிக்காக தான் இப்போ அந்த கேள்வி பதிலோட பிளேலிஸ்ட்டு கீழே கொடுத்துருக்கேன். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து இந்த எபிசோடு வரைக்கும் தொண்ணூறு கேள்விகளையும் தொண்ணூறு பதில்களையும் நீங்கள் அனுபவிக்கலாம், நீங்கள் தரிசனம் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம பதிலுக்கு வருவோம். இந்த உதி கலந்த தண்ணி அப்படின்னு ஃபஸ்ட்டு உதின்னு என்ன? உதி பாபாவினுடைய மாபெரும் பொக்கிஷம். பாபா நமக்கு கொடுத்த ஒரு மாபெரும் கொடை. ஷீரடியில் அவர் ஏற்றி வைத்த நெருப்பிலிருந்து வருகின்ற ஒரு அருமருந்து அது இல்லைங்களா? அது சாதாரண விஷயமே இல்லை. அது அவ்வளோ ஈஸியாக நமக்கு நம்ம கை கிடச்சிடாது. அது நமக்கு கிடைக்கணும்னு பாபா ஃபீல் பண்ணிட்டாருன்னா நம்ம கை கொண்டு வந்து சேர்த்துருவார். அதை எப்படியா சேர்த்துருவார். அப்புறம் நம்ம உதயனு மாமருந்து எபிசோட் கீழே கொடுத்துருக்கேன், அந்த லிங்கையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். எதை வேணால் உதியாக பாவிச்சுக்கலாம். நம்ம நம்ம வீட்டில் விபூதி இருக்கா, உதியாக யூஸ் பண்ணிக்கலாம். சச்சரிதமில் சொன்ன மாதிரி மண்ணை கூட உதியாக யூஸ் பண்ணலாம். நம்ம ஊதுபத்தி சாம்பலை கூட உதியாக யூஸ் பண்ணலாம். பாபா எளிமையாக பண்ணி கொடுத்துருக்காரு எல்லாத்தையும். இன்றைக்கி உதி உலகமெங்கும் உள்ள எல்லா பாபா ஆலயங்கள்லையும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி உதி கிடைக்கலையா கவலையப்படாதீங்க. வீட்டில் திருநீர் இருந்தால் அந்த திருநீரை உதியாக பாவித்துக் கொள்ளுங்கள். நம்ம பிரம்மமுகூர்த்த பூஜையில் இது ஒரு செக்மெண்ட். இது உதி கலந்த தண்ணி வைக்கணும். உதி கலந்த தண்ணி அதுதான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரே ஒரு பிஞ்ச், அது திருநீராக இருந்தாலும் சரி, ஊதுபத்தி சாம்பலாக இருந்தாலும் சரி, உதியாக இருந்தாலும் சரி, ஒரு பிஞ்ச் அதில் போட்டுட்டிங்கன்னா அதன் பெயர் உதி கலந்த தண்ணீர். அதன் பிறகு ஸ்தவனமஞ்சரியோ இல்லை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமோ இல்லை ஓம் சாய்ராமோ ஏதோ சொன்னீங்கனாலும் அது ஒரு பிரமாதமான அருமருந்தாக மாறிடும். அந்த அருமருந்தை அருந்துகின்ற போது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு வரும். அது மனநலம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உடல்நலம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே முடிவுக்கு வந்துடும். இது பாபாவின் ஆசீர்வாதம்.
தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி புரியலன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.